அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பர்ஃபெக்டாக நல்ல உதிரி உதிரியாக kondaikadali biriyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட இது. இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ கடகடன்னு பார்த்துடலாம். குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். ஏன்னா இது பிரியாணி ஸ்டைலில் செய்கிறனால தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது நல்லாயிருக்கும். எல்லா பிரியாணி வகைக்குமே தேங்காய் எண்ணெய் ஒரு ஃபோர் டீஸ்பூனும் நெய் ஒரு டூ டீஸ்பூனும் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி கரம் மசாலாக்கான பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே நாலு நாள் சேர்த்துட்டு சோம்பு மட்டும் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். பிரியாணி இலை பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் இருக்க இலையை ஒரு மூணு இலையை நம்ம சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் மூணு மீடியம் சைஸ் இருக்க வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணி எல்லா பிரியாணிக்குமே வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு நல்ல டைம் எடுக்கணும். அப்போ தான் பிரியாணியோட கலரும் டேஸ்ட்டும் நல்லா வரும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பின்னாடி இதில் மூணு மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டும் நல்லா வதங்கின பின்னாடி மசாலா சேர்த்துக்கலாம். டூ டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா மட்டும்தான் இதுக்கு சேர்க்க போகிறோம். நீங்கள் வீட்டில் கரம் மசாலா மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா கடையில் கிடைக்கிற பிரியாணி மசாலா கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இப்போ மசாலாலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்த பின்னாடி கொண்டைக்கடலை சேர்த்துக்கலாம். நான் இரநூறு கிராம் கொண்டைக்கடலை எடுத்துருக்கிறேன். அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு கொண்டைக்கடலை இருந்தால் போதும். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அளவு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கொண்டைக்கடலை எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு மோர் எடுத்திருக்கிறேன். மோர் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குன்றதுனால ஒரு டம்ளர். கெட்டியான தயிர் சேர்க்குறீங்கன்னா ஒரு ஃபோர் டீஸ்பூன் போதும். கொண்டைக்கடலை நைட்டே ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் கொண்டைக்கடலைக்கு ரெண்டு டம்ளர் அரிசி வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அளவு எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணியை நான் சாதாரணமாக நம்ம சோறாக்குற அரிசியில் தான் நான் எடுத்து இன்றைக்கி செய்ய போகிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சீரக சம்பா, பாஸ்மதி அரிசியில் கூட செய்யலாம். இப்போ இதில் அளவு தண்ணி சேர்த்துட்டு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா அரை அரை கட்டு சேர்த்துட்டு உப்பெல்லாம் லாஸ்ட்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கு பின்னாடி நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசிலும் விட்டு எடுத்திங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். இந்த kondaikadali biriyani high protein biryani. கொண்டைக்கடலையில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நீங்கள் டயட்டில் இருக்கிறீங்கன்னா அதில் கொண்டைக்கடலை அதிகமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ரைஸை கம்மியாக போட்டு கூட இந்த ரைஸ் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு செய்கிறீங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக நான் சொன்ன அளவுகளை போட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரைஸ் குழந்தைங்களுக்கு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. காலையில் டைமில் பசங்களுக்கு பேக் பண்ணும்போது கொஞ்சம் குயிக்காகவே செஞ்சிடலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான kondaikadali biriyani ரெடி. இதே மாதிரி நிறைய ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.